இந்தியாவின் ஞானம் உலகளாவியது. இந்தியாவின் பார்வை உலகளாவியது. இந்தியாவின் கலாச்சாரமும் உலகளாவியது. கவனிப்பும் கருணையும் உலகளாவியது. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வசுதைவ குடும்பகம் என்ற மந்திரத்தை நமக்கு வழங்கியுள்ளனர். நாங்கள் உலகம் முழுவதையும் எங்கள் குடும்பமாக கருதியுள்ளோம். இதுவே இன்றைய கொள்கைகள் மற்றும் முடிவுகளில் பிரதிபலிக்கின்றது. ஜி டுவெண்டியின் போது இந்தியா அழைப்பு விடுத்தது, ஒரு பூமி, ஒரு குடும்பம் மற்றும் ஒன்றான எதிர்காலத்திற்கு. இந்த உணர்வானது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் உலகிற்கு சிறந்த எதிர்காலத்திற்கான உத்தரவாதமாகும். இந்தியா ஒரே சூரியன், ஒரே உலகம், ஒரே தரம் என்ற கருத்துடன் உலகை இணைக்க விரும்புகின்றது. இந்த இந்தியாதான் ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியமான உலகத்திற்கு உத்தரவாதம் என்று கருதுகின்றது. ஒரு ஆரோக்கியம் என்றால் முழுமையான நல்வாழ்வில் நமது கவனம் இருக்க வேண்டும் என்பதாகும். அதாவது நமது விலங்குகள் மற்றும் தாவரங்களை உள்ளடக்கியதாகும். அதாவது அனைவரின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். இன்று நாம் இங்கு காணும் இந்த நிலைமைகளில் அதில் முக்கியமாக ஒரு ஆரோக்கியம் என்ற கொள்கையானது மிகவும் முக்கியமானது ஆகும். இந்தியா மிஷன் லைஃப், அதாவது முழு உலகிற்கும் வாழ்க்கை முறை சூழலின் மாதிரியை வழங்கியுள்ளது இந்தியா. நீங்கள் இந்தியாவில் நடக்கும் ஒரு பெரிய பிரச்சாரத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பிரச்சாரமானது ஒரு மரம் தாயின் பெயர் கொண்டது. இன்று கோடிக்கணக்கான இந்தியர்கள் தங்களுடைய பூமியில் தாய்மார்களின் பெயரிலெல்லாம் மரங்களை நட்டு வருகின்றனர். இது நமது தாய் பூமியையும் பாதுகாக்கின்றது.